அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக நாம் வாழ்வின் முன்னேற்றத்தில் நேர்மறை சிந்தனைகளின் பங்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கவிருக்கிறோம். காணொலிக்குள் போகிறதுக்கு முன்னாடி நம்ம நீண்ட நாள் ஆராய்ச்சியின் காரணமாக காணொலிகளை நாம் தொடர்ச்சியாக வழங்க முடியவில்லை. இந்த ஆராய்ச்சிகளின் முடிவுகள் பல அற்புதமான ரிசல்ட்ஸை நமக்கு தெரிவிச்சிருக்கு. அதை பற்றி இனிமேல் வரும் வாரங்களில் தங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆவலுடன் நாங்களும் இருக்கிறோம். இப்போ நம்ம காணொலிக்குள் போகலாம். இப்போ இந்த நேர்மறை சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா பக்கமும் பேசிக்கிட்டே இருக்காங்க. நேர்மறை சிந்தனை, நேர்மறை சிந்தனை அப்படின்னு. நேர்மறை சிந்தனை அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. உங்களுடைய செயல்களை ஊக்கப்படுத்தும் எண்ணங்கள்லாம் நேர்மறை சிந்தனை. உங்களோட செயல்களை மட்டுப்படுத்தும் எல்லாமே எதிர்மறை சிந்தனை. அவ்வளோதான் விஷயம். இப்போ ஒரு துன்பமான சூழ்நிலையிலையோ ஒரு சங்கடமான சூழ்நிலையிலையோ நேர்மறையாக எப்படி சிந்திக்க முடியும்? ஒரு துன்ப சூழ்நிலையில் இருக்கும்போது சிரிக்க சொல்கிறீங்களா, இல்லை என்ன பண்ண சொல்கிறீங்கன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. நேர்மறை சிந்தனைனா என்ன, எப்படி அதை இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி. நேர்மறை சிந்தனைங்கிறது இவ்வளோ தான். ஒரு துன்பமான சூழ்நிலையிலையோ அல்லது சங்கடம் தரக்கூடிய சூழ்நிலையிலையோ நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள் மனம் சோர்வடைஞ்சிரும், உங்களோட செயல்கள் மட்டுப்படுத்தப்பட்டுவிடும் உங்களது மனத்தால். அப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, உங்களுக்கு சாதகமாக அதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்து உற்சாகமாக உங்களை செயலை செய்ய தூண்டக்கூடிய ஒரு சிந்தனை தான் நேர்மறை சிந்தனை. இப்போ இப்படி ஒரு சூழ்நிலை எடுத்துக்கிடுவோம். ஏதோ ஒரு பிரச்சனையால் ஒரு காவல்துறையினர் உங்களை வீட்டுக்கு வர்றாங்க. காவல்துறையினர் வரும்போது நீங்கள் டென்ஷன் ஆயிடுறீங்க, என்னடா அது எதுக்கு போலீஸ் வீட்டுக்கு வருது அப்படின்ற மாதிரி பிரச்சனை ஆயிடுறீங்க. ஏதோ பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நினைக்கிறீங்க, நடக்குது. இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த வந்திருக்கிறவர் பார்த்தீங்கன்னா, வந்திருக்கிற இன்ஸ்பெக்டரோ அல்லது காவலரோ அவர் உங்களோட நண்பருக்கு தெரிஞ்சவர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை. இந்த மாதிரியான உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை எடுத்துக்கிட்டு ஐயோ போலீஸ் வந்துருச்சே அப்படின்னு பயந்து ஒதுங்கிடாமல் நீங்கள் அந்த மூலமாக அதில் உள்ள சாதகமான விஷயங்களை எடுத்துக்கிட்டு மேலும் நீங்கள் செயல்களை செய்கிறது, அவங்க மூலமாக என்ன விஷயங்க இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை முடிக்கிறது அல்லது பிரச்சனையை எதிர்கொள்வது, இதுக்கு பயன்படக்கூடிய சிந்தனை தான் நேர்மறை சிந்தனை. அப்போ நேர்மறை சிந்தனைங்கிறது உங்களை ஊக்கப்படுத்தி செயல் செய்யும் எல்லா சிந்தனைகளும் நேர்மறை சிந்தனை தான். இன்றைக்கி ஆடி 1, அதில் நம்ம நேர்மறை சிந்தனையின் அவசியத்தை புரிஞ்சிருக்கோம். இதுக்கு மலர் மருந்துகள் எவ்வாறு பயன்படுகிறது, நமது லட்சியமான 2030 10 லட்சம் தமிழக மகிழ்வான குடும்பங்கள்ங்கிறத நோக்கி போகிறதுக்கு நம்மளோட ஆராய்ச்சிகள் எப்படி பலன்களை தந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வரும் காணொலிகளில் நம்ம வரிசையாக பார்ப்போம். இன்றைய தினம் நேர்மறை சிந்தனையுடன் முடித்துக்கொள்வோம். வாழ்க மகிழ்வுடன்.